ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா வந்து இது பெரிய ஆஃபர் இல்லைங்களா? ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ அப்படிங்கிறது கண்டிப்பா நிறைய நிறுவனம் கொடுக்கறது கிடையாது. அது தீபாவளி அதுமா உங்களுக்கு தீபாவளிக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே நமக்கு வந்து ஃப்ரீயாகவும் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீயா வந்து இருக்கு. அண்ட் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அண்ட் இப்போ நம்ம கிட்ட வந்து ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கக்கூடிய சைட் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா Salem அயோத்தியாபட்டினம் எல்லாருக்குமே தெரியும். அங்கிருந்து பேலூருக்கு போற வழியில கூட்டாத்திப்பட்டி பஸ் ஸ்டாப்லேயே பிரியம் கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து நமக்கு வந்து 26th project தான். ஸோ மெகா மெகா ப்ராஜெக்டாவே லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு பஸ் ஸ்டாப்ல இருந்து இறங்கினோடனே நம்மளோட சைட் வந்து இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு என்னன்னா நியர்பையா இருக்கணும், பஸ் ஸ்டாப் நியர்பையா இருக்கணும், ஸ்கூல் இருக்கணும், காலேஜ் இருக்கணும், அண்ட் அதே போல பக்கத்துல எல்லா ஷாப்ஸும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சைட் உங்களுக்கு ரொம்பவே பெஸ்டா இருக்கும். அண்ட் இந்த சைட்ல இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 21 லேக்ஸ்ல இருந்து உங்களுக்கு லேண்டு பிளஸ் வீடு வந்து கொடுக்க போறாங்க. இந்த 21 லேக்ஸ்க்கு வீடு எப்படி இருக்கும் அண்ட் எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்ல கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க நேரலைக்கு வந்து கால் பண்ணலாம். நேரலைக்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் 9789340789 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா தொடர்ந்து நீங்க வந்து நேரலையில வந்து பேச முடியும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் கேட்கணும் இல்ல சைட் பத்தின டீட்டெயில்ஸ் ஏதாவது நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் தாராளமா நீங்க இந்த நேரலையை வந்து பயன்படுத்திக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு நிலம் வாங்குறோம்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் டைம் பார்க்கக்கூடியது வந்து இப்போ ஒரு லேண்ட் வாங்குறோம் அப்படின்னா அதோட இன்க்ரிமெண்ட், அதோட டெவலப்மெண்ட் வந்து எப்படி இருக்கு, நம்ம இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணா அது வந்து நமக்கு எப்போ வந்து பாத்தீங்கன்னா டெவலப்மெண்ட் ஆயிட்டு நமக்கு ஒரு ப்ராஃபிட் வரும் அப்படின்ற மாதிரி யோசனைகள் யாருக்காவது இருக்குனாலும் தாராளமா நீங்க வந்து நேரலைக்கு கால் பண்ணலாம். நம்ம கொடுத்திருக்கக்கூடிய சைட் எல்லாமே இது வரைக்கும் வந்து Salem த்துல நிறைய இடங்கள்ல நம்மளோட JHPயோட சைட்ஸ் வந்து இருக்கு, Jayarom Housing and Properties. So அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து டெவலப் ஆயிட்டே தான் இருக்கு. வித்தின் ஒன் இயர் அதிகபட்சம் வந்து பாத்தீங்கன்னா 1 இயர்ல நீங்க போட்ட ப்ராஃபிட்டோட எக்ஸ்ட்ரா வந்து எடுக்க முடியும். இன்வெஸ்ட்மெண்ட்காக பாக்குறீங்கன்னா இது ஒரு நல்ல கம்பெனி அப்படின்னு வந்து சொல்லலாம். 15 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய நம்மளோட ஜெயராம் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்ல உங்களுக்காக சூப்பர் டூப்பர் ஆஃபர் ஹிஸ்டரியிலே, அதாவது ஜெயராம் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வெரி ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி சூப்பரான ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏன் ஆஃபர் கொடுக்கறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய லேண்டு பிளஸ் வந்து வீடு இது ரெண்டுமே சேர்த்து ஒரு காம்போ ஆஃபர்ல நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ அப்படி இருக்கும்போது அதுவே வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம பெருசா எந்த ஒரு ஆஃபர்ஸும் வந்து கொடுக்கறது கிடையாது. பட் இந்த தீபாவளிக்கு நம்ம 26 ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால ஸோ இது ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கும் போது நமக்கு வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் எல்லாருக்குமே கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த நேரலையில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக நம்ம வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற ஆசை இருக்கு, ஆனா எப்படி பண்ணும் எதுல பண்ணும் அப்படின்ற டவுட் இருந்தாலும் இந்த நேரலையை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல வந்து என்னன்னா நிறைய பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது நிறைய விஷயங்கள் வந்து யோசனை இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து லேண்டு வந்து வாங்கலாமா இல்ல கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்ற நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க தொடர்ந்து நேரலை பாருங்க, உங்களுக்கான ஆப்ஷன் நான் வந்து சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் காலர் இருக்காங்க, பார்த்துடலாம். ஹலோ வணக்கம்.
Hello ma'am.
வணக்கம் சார், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
கேட்குதுங்களா? மேம், நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே Salem மாவட்டத்துலேருந்து தான் பேசுகிறோம்.
ஓகே சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
ம், சரவணன்.
சரவணன் சார், சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க மேம்.
ஓகே சார், சொல்லுங்க, என்ன தகவலுக்காக கால் பண்ணிருக்கீங்க?
இது மேம், இந்த லேண்ட் எங்கே மேம் இருக்குது?
சார் நம்மளோட இப்ப சைட் வந்து பாத்தீங்கன்னா கூட்டாத்திப்பட்டி பஸ் ஸ்டாப் சார். அயோத்தியா பட்டினத்துல இருந்து பேலூர் போற வழி இருக்கு இல்லைங்களா, அங்க கூட்டாத்திப்பட்டி பஸ் ஸ்டாப்லயே வந்து லான்ச் பண்ணிருக்கோம் சார்.
ம். ஓ, ஓகே மேம். மேம், இப்போ இந்த லேண்ட் வாங்கணும் அப்படின்னா இதுக்கு லோன் ஏதாவது நீங்கள் ப்ரொவைட் பண்ணி தருவீங்களா?
லோன் பண்ணி கொடுக்குறோம் சார். லேண்ட் பிளஸ் வீடு இப்போ 21 lakhs வந்து பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு அந்த காம்போ வேணும்னாலும் நம்ம லோன் பண்ணிக்கலாம். இல்ல செப்பரேட்டா லேண்ட் மட்டும் போதும் அப்படின்னாலும் லோன் பண்ணிக்கலாம் சார். உங்களோட சிபில் செக் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம்.
ஓ, okay ma'am.
Okay sir.
அதுதான் அதுதான் மேம் கேட்டேன் மேம்.
Okay sir, நீங்க ஃப்ரீயா எப்போ ஃப்ரீயா இருப்பீங்களோ தீபாவளிக்குள்ள வந்து பாருங்க சார். சூப்பரான ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
ம், okay ma'am.
Okay sir, thank you, thank you so much.
Thank you ma'am.
Yes, நேரல் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நேரலைக்கு வந்து கால் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான டவுட்ஸ் இருந்தாலும், லேண்டை பத்தி டவுட்ஸ், இல்ல வீடு கட்டுறதை பத்தி டவுட்ஸ், இல்ல இந்த கம்பெனி பத்தி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் டேரக்டா நீங்க இந்த நேரலைக்கு வந்து கால் பண்ணலாம். ஸோ நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான தகவல்கள் கொடுக்கறதுக்கு தான் இந்த நேரலை நம்மளோட ஜெயராம் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸோட இந்த சிறப்பான நேரலை நம்மளோட பிரியம் டிவில ஓடிட்டு இருக்கு. ஸோ மறக்காம வந்து லைவுக்கு நேரலைக்கு கால் பண்ணுங்க. லேண்ட் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு நார்மலான விஷயமே கிடையாது. ஸோ நம்ம வந்து குட்டி குட்டியா வந்து சேமிச்சு வச்சிருப்போம். நிறைய பேர் என்னன்னா இன்னைக்கு வந்து ஒரு லேண்டோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 rupees per square feet இருக்கு, இல்ல 1500 இருக்கு அப்படிங்கும் போது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஓகே 1500 இருக்கா, ஓகே நம்ம அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்போம். அந்த அமௌண்ட் ரெடி பண்றதுக்கு நமக்கு ஒரு நார்மலா வந்து ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்லாம் எடுக்கிறோம்னா கண்டிப்பா அந்த அமௌண்ட் ரெடி பண்றதுக்கு நம்ம 1 year or 2 years வந்து நிறைய சேவிங்ஸ் வந்து பண்றவங்களும் இருப்பீங்க. ஸோ அப்படி சேவிங்ஸ் பண்ணிட்டு நீங்க போகும்போது அந்த இடத்துல அந்த அதே பிளேஸ்ல உங்களுக்கு பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கும் because of development, அவ்வளவுதான். ஸோ நம்ம ஆல்ரெடி ஜெயராம் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்ல கொடுக்கக்கூடிய அத்தனை பிளேஸுமே வந்து பாத்தீங்கன்னா வித்தின் 6 months R 1 இயர்ல வந்து டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு பிளேஸ் தான். ஸோ அதனால கண்டிப்பா நேரலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தொடர்ந்து நேரலை பாருங்க. நம்மளோட சைட் பத்தின டீடைல்ஸ், ஆஃபர் பத்தின டீடைல்ஸ்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நம்மளோட சைட் எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஒரு ஓவரால் வியூ பார்த்துட்டு வந்துருங்க.
அதிரட்டுமே, விசில் பறக்கட்டுமே, கரங்களும் சுரட்டுமே, மொத்தமே. குக்கு குக்குலி பாபா ஹவுஸே, எனக்கும் குறையாத மவுசே. அரங்கம் அதிரட்டுமே, விசில் பறக்கட்டுமே, பரங்கள் ஒசரட்டுமே, கேட்கும் மொத்தமே. அரங்கம் அதிரட்டுமே, விசில் பறக்கட்டுமே, கரங்கள் ஒசரட்டுமே, கேட்கும் மொத்தமே. குக்கு குக்குலி பாபா ஹவுஸே, எனக்கு குறையாத மவுசே. பொம்மங்களுக்கும் பெண்களுக்கும் பொழுதுகளுக்கும் பாமரனுக்கும் குமரிகளுக்கும் லவுசே. குக்கு குக்குலி பாபா ஹவுஸே, எனக்கு குறையாத மவுசே. பொம்மங்களுக்கும் பெண்களுக்கும் பொழுதுகளுக்கும் பாமரனுக்கும் குமரிகளுக்கும் லவுசே, எனக்கு குறையாத மவுசே.